Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு அங்கன்வாடியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு அங்கன்வாடி துறையிலிருந்து தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதற்கான காலி பணியிடங்கள் பார்த்திங்கன்னா மொத்தமாக 7783 காலி பணியிடங்களை நிரப்ப உள்ளதாக இந்த ஜிஓவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மூன்று விதமான பணிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி பணியாளர், மினி அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர். இந்த பணிகளுக்கு மொத்தமாக 7783 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தமிழக அரசு வந்து ஜிஓவை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சத்துணவுத்துறையிலிருந்து ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வந்து வந்தது. ஜிஓ வந்து டிசம்பர் மந்தில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த சமையல் உதவியாளர் வேலையை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த ஒரு இடஒதுக்கீடும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அறிவிப்பில் வந்திருந்தது. அதுக்கப்புறம் அவங்களாம் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தற்பொழுது 4% வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து நியூஸில் வந்தது. ஸோ அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து கூடிய விரைவில் வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா சமையல் உதவியாளர் அந்த வேலை பார்த்திங்கன்னா தமிழக அரசு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து உள்ளது. நம்ம இப்போ பார்க்கக்கூடியது தமிழக அரசு அங்கன்வாடிகளில் உள்ள வேலைவாய்ப்பு தகவலை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்களுக்கான வேலை தான். இதில் வந்து அதிகப்படியான இடங்கள் பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்கு தான் வந்து அதிகப்படியான இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. 25% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. 100க்கு 25 பேர் வந்து இந்த வேலை வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த செய்தியை வந்து சொல்லுங்கள். ஸோ இதற்கான கல்வி தகுதி, எவ்வளவு வேக்கன்சி, சம்பள விவரம் போன்ற முழு தகவலையும் பார்க்கலாம். முதல்ல அங்கன்வாடி ஒர்க்கர் அவங்கள பொறுத்த வரைக்கும் 3886 காலி பணியிடங்கள். அவங்களுக்கான சம்பளம் பார்த்திங்கன்னா 7700 ப்ளஸ் அலவன்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து வரும். அடுத்து மினி அங்கன்வாடி ஒர்க்கர் இவங்களுக்கு 305 வேக்கன்சி வந்து இருக்குது. இவங்களுக்கான சம்பளம் 5700 முதல் அலவன்ஸ் அனைத்தும் சேர்த்து வரும்.
அடுத்து அங்கன்வாடி ஹெல்ப்பர், அங்கன்வாடி உதவியாளரை பொறுத்த வரைக்கும் 3592 காலி பணியிடம். இவங்களுக்கான சம்பளம் 4100 முதல் அலவன்ஸ் அனைத்தும் சேர்த்து வரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த ஜிஓவில் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக 7783 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த கவர்மெண்ட் ஆர்டரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் வர உள்ளதாக தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. இவங்களுக்கான வயது வரம்பு 25 வயது முதல் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். அடுத்து மினி அங்கன்வாடி ஒர்க்கரை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். 25 வயது முதல் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். அது இவங்களுக்கும் சேம் தான். அடுத்து அங்கன்வாடி ஹெல்ப்பர், அங்கன்வாடி உதவியாளருக்கு 10th pass பண்ணியிருக்கணும். வயது வரம்பு 20 முதல் 40 வயதுக்குள் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ பேஸில் தான் இருக்கும். ஸோ இதற்கு எந்த ஒரு தேர்வும் கிடையாது, நேரடி நியமனம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ பண்ணி அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போஸ்டிங் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த வேலைக்கு அப்ளை பண்ண நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததும் நம்ம சேனலில் வீடியோ போடுவோம். இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.